வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீர் மேலாண்மை பற்றி இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இது மழை சூழலாக இருக்கிற சென்னையில் மழை சூழலாக இருக்குது பாருங்கள். மேகம் வந்து சூரியன் ரெண்டு மூணு நாளாக காணோம். இருந்தாலும் கூட செடிகள் வந்து வாடி போயிடுது. இது பாருங்கள் எப்படி அப்படியே வாடி போய் கிடக்குது பாருங்கள். இது ஏன் நடக்குதுன்னு சொன்னால், நமக்கு நர்சரியிலிருந்து வர்ற செடிங்க அவங்க செம்மண்ணில் தான் போட்டு அனுப்புகிறாங்க. அதாவது நம்ம மொத் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்க போனால், இந்தியாவில் பெருமளவில் பெருமளவில் வந்து செடிகளை உருவாக்கி பண்ணைகள் வச்சு, நாற்று பண்ணைகளை வச்சு உருவாக்குறாங்க இல்லையா? அவங்க பெருமளவு யூஸ் பண்ணுறது ரெண்டு விதமான மண் கலவை யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று குஜராத் போன்ற அப்படி அந்த பக்கம் இருக்க மாநிலங்களில் களிமண்ணை பயன்படுத்துகிறாங்க. இன்னும் இந்த பூனே, மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்களில் இருக்கிற அந்த பண்ணையாளர்கள் வந்து செம்மண்ணை பயன்படுத்துகிறாங்க. இந்த செம்மண்ணும் களிமண்ணும், அதுவும் குறிப்பாக இந்த செம்மண் இருக்க, அது ஒரு நாள் தண்ணி ஊற்றலைன்னு சொன்னால் அந்த க்ரோ பேக்கில் செடிங்க அப்படியே வந்து அதிர்ச்சிக்கு ஆளாகிடும். ஒரு பெரிய பெரிய நல்ல வளர்ந்த இது பாருங்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு சப்போட்டா மரம், இந்த சப்போட்டா கூட அப்படியே வந்து வாடிடும். இது இது நல்ல ஒரு ஒட்டு பங்கனப்பள்ளி. இது அப்புறம் நான் தண்ணி அந்த பாய்ச்சுறேன் அந்த இடத்துல வந்து இருக்கிறது எல் ஃபார்ட்டி நைன் கொய்யா. ஒரே நாள் தான் ஊற்றலை பாருங்கள், குச்சியாக நிற்கிது. இது இப்படி இருக்க வேண்டிய செடி, இது இப்படி இருக்க வேண்டிய செடி ஒரு நாள் இந்த செம்மண்ணில் நான் தண்ணி ஊற்றலைன்னு சொல்லிட்டு இப்படி ஆகி போச்சு. அதனால் மழை நாட்களில் கூட சரியாக வந்து நனையலைன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் இது வந்து வாடி கிடக்குது. எலுமிச்சை அது அதோடைய வேர்கள் பாருங்கள், இங்கே தான் இருக்குது. தண்ணி ஊற்றுற இடத்துல வேர் இருக்குது. இதெல்லாம் செம்மண் தான் பாருங்கள், நல்லா தெரியுது உங்களுக்கு செம்மண். செம்மண் கலவை வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கலவை, ரொம்ப ஆபத்தான கலவை. அது நாம் கொண்டு வந்த உடனே ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம உடனே வந்து என்ன செய்யணும், மதிப்பு கூட்டுற மாதிரி அதை வேல்யூ அடிஷனாக நம்முடைய மண் கலவைக்கு மாற்றிக்கணும். அது நீங்கள் நர்சரி நடத்தினாலும் சரி, அல்லது வீடுகளில் செடி வளர்த்தாலும் சரி, நீங்கள் அதே செடி அதே மண் கலவையோட வச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் செடிகள் வந்து வளர்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகிடும். நீங்கள் ஒன்று அதில் கொக்கோபீட் கலந்துருங்க, இல்லைன்னு சொன்னால் ஆற்று மணல் போன்ற பெருமணலை வந்து அதில் கலந்துருங்க. அப்போ தான் வந்து அது ஒரு நாள் மறந்து போய் நம்ம தண்ணி ஊற்றலைன்னா கூட நிற்கும். இல்லைன்னா அது தண்ணி இல்லைன்னு சொன்ன செடிகளுக்கு பெரிய அதிர்ச்சிக்கு அது ஆளாகிடும். இந்த நெல்லி கூட சில நாளுக்கு முன்னாலேங்க இப்போ நான் நெல்லி ஊற்றிட்டு அரை நெல்லி இது ஊற்றிட்டு இருக்கிறேன். அது கூட ஒரு நாள் ஊற்றலைன்னா கூட அப்படியே சோர்ந்து போயிடுது. இது எல்லாமே நர்சரியிலேருந்து வந்தது. இது இது நர்சரியில் கொண்டு வந்த செடிங்க. இப்போ நம்ம கவனமாக பாருங்கள், மண் கலவை, செம்மண் கலவை. இந்த கலவை வந்து ஒரு நாள் மட்டும்தான் தாங்கும். அடுத்த நாள் ஒரு நாள் தவிர அடுத்த நாள் ஆச்சுன்னு சொன்னால் செடி வந்து அப்படியே வந்து வாட ஆரம்பிச்சிடும். பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகிடும். செடி வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது, ஏன் இப்படி ஆகி போச்சுன்னு தெரியாது. அதுக்கு உடனே பயந்து போய் அது உடனே பட்டு போயிடும். அதனால் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் நீர் மேலாண்மையில் நம்ம மிகவும் கவனிக்க வேண்டியது என்னென்னா, செடிகள் எப்படிப்பட்ட மண் கலவையில் இருக்குது, எந்த இடங்கள்ல இருக்குது, வெயில் இருக்கா, நிழலில் இருக்கா. நிழலில் இருந்தால் ஒரு நாள் தாங்கும், ஆனால் வெயில் இருந்ததுன்னா நிச்சயமாக தாங்காது அது செம்மண் கலவை. இது கவனமாக நம்ம பார்த்துக்கணும். இப்போது நாம் அடிக்கடி நான் சொல்லுவேன் நீர் மேலாண்மை சம்மந்தமாக. இப்போ கூட பாருங்கள், நர்சரிக்கு வந்திருக்கிறேன் நான் நந்தவனத்துக்கு. நந்தவனம் நான் ஓப்பன் பண்ணல, நைன் ஓ கிளாக் நான் ஓப்பன் பண்ணணும், மணி ஆகி போச்சு இப்போது. ஆனாலும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன்னா இந்த பக்கம் வந்து நான் தண்ணி ஊற்ற முடியாது, தண்ணி இதுக்கு செடிங்களுக்கு தர முடியாது, ஆடுகள் வந்து நுழைஞ்சிரும் பிரதான வாயில். அதனால் வந்து நான் பயந்து பயந்து இந்த சூழல்களுக்கு நான் இப்போ மூடிட்டே வந்து இப்போ நீர் கொடுத்துட்ருக்கிறேன், எல்லா நீர் பாய்ச்சிட்ருக்கேன் செடிகளுக்கு. என்ன சொன்னால் இங்கே மழை இருக்கிறதுனால மழையை நம்பிட்டு நான் இருந்தேன். பட்டு இந்த மழை வந்து போதுமான மழை நனைகிற அளவு மழை இல்லை இல்லைங்க இங்கே. இப்போ எல்லாம் வாடி கிடக்குது பாருங்கள். அதனால் நீர் மேலாண்மை நான் என்ன அழைப்பேன்னு சொன்னால், குழந்தைங்களுக்கு பால் ஊட்டுற மாதிரி கவனமாக ஒவ்வொரு செடியும் பார்த்து பார்த்து எவ்வளோ தண்ணி தேவைன்னு சொல்லிட்டு நாம் கவனமாக அதுக்கு பால் ஊற்ற வேண்டிய ஒரு நிலையில் நான் அடிக்கடி நான் எல்லாருக்கும் கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், நாலேஜ் ஷேரிங் வீடியோங்களில் சொல்லுவேன், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுவேன். எல்லார்கிட்டையும் சொல்கிறது நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், நீங்கள் நீர் பாய்ச்சறது தண்ணிங்களுக்கு பால் தர்ற மாதிரி கவனமாக வந்து நீங்கள் செய்யணும். ஏன்னா அந்த நேரம் தான் வந்து எல்லா செடிகளையும் நம்ம வந்து பார்க்க முடியும், எல்லா செடிகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கவனிக்க முடியும். நம்ம கண்ணில் படாத செடிகள் கூட அப்போ தான் வந்து இந்த நீர் மா மேலாண்மை என்ற இந்த நம்ம தண்ணி கொடுக்குற நேரத்தில் தான் வந்து எல்லா செடிகளும் நம்ம கவனிச்சிக்க முடியும். அதனால் கவனமாக வந்து நீங்கள் அந்த நீர் மா மேலாண்மை என்ற இந்த தண்ணி செடிங்களுக்கு கொடுக்குற இந்த செயலில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அப்படி கவனம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெரிய செடிகள்லாம் வந்து இழக்க வேண்டியது வரும், அதிர்ச்சிக்கு ஆளாகிடும். இதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிங்க.
செடிகளுக்கு நீர் தர்றதுன்றது சாதாரண ஒரு வேலை இல்லை. அது வந்து உண்மையிலே வந்து குழந்தைகளுக்கு பால் ஊட்டுற ஒரு வேலை மாதிரி. ஒரு தாய்க்கு எவ்வளோ வந்து அது அக்கறை இருக்குமோ அந்த அக்கறையோடு தான் வந்து ஒரு கார்டனரும் தன்னுடைய செடிகளுக்கு பெரிய அக்கறையோடு தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும் இருப்பார். நன்றி நண்பர்களே. இந்த கருத்துக்களை உங்களுக்கு மத்தியில் பகி பகிர்ந்து கொள்ள தான் நான் இந்த வீடியோ காணொலியில் வந்து நம்ம மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.